வணக்கம். ஈரான் மேல அமெரிக்கா திடீர்னு நடத்தின தாக்குதல் பத்தி இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பேச போறோம். இந்த தாக்குதல் ரொம்ப எதிர்பாராத ஒண்ணு. அப்புறம் மத்த நாடுகள், குறிப்பா பாகிஸ்தான் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, ட்ரம்போட திட்டம் என்னன்னு இதெல்லாம் கொஞ்சம் அலசலாம்.
ட்ரம்போட அந்த நோபல் பரிசு பரிந்துரை, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், பாகிஸ்தானோட பங்கு, அப்புறம் இதனால வரப்போற அந்த பெரிய புவிசார் அரசியல் விளைவுகள் எல்லாத்தையும் பார்க்கலாம்.
முதல்ல இந்த தாக்குதல் நடந்த நேரம், அதுதான் எல்லாருக்கும் பெரிய ஷாக் இல்லையா?
ஆமா.
ஜேடி வெயின்ஸ் மாதிரி சில ஆலோசகர்கள் கூட வேண்டாம், இது இஸ்ரேல் நம்மள பெரிய போர்ல இழுத்து விட பாக்குதுன்னு சொன்னதா உங்க சோர்ஸ் சொல்லு. அப்படியும் மீறி ட்ரம்ப் உத்தரவு போட்டிருக்கார். அந்த சிச்சுவேஷன் ரூம் படங்கள் எல்லாம் கூட வந்துச்சு. ஏன் இவ்ளோ அவசரம்?
அமெரிக்காவும் பாகிஸ்தானும் சேர்ந்து ட்ரம்ப்ப நோபல் பரிசுக்கு பரிந்துரை செஞ்சாங்க.
ஆமா, அமைதிக்கு.
அது நடந்த அடுத்த நாளே இவர் ஈரான் மேல இவ்ளோ பெரிய தாக்குதல் நடத்துறார். இது பிடன், ஒபாமா, ஏன் ஜார்ஜ் புஷ் கூட செய்யாத ஒரு விஷயம்.
அப்போ பாகிஸ்தானுக்கு இது எப்படி இருந்திருக்கும்? நேத்து தான் பரிந்துரை பண்றாங்க.
பயங்கர அதிர்ச்சி. அவங்க முழுசா ஏமாத்திட்டாங்கன்னு ஃபீல் பண்றதா தெரியுது.
அங்க இது பெரிய பேச்சா இருக்கும் போல இருக்கே.
ஆமா, இது அங்க தீவிரமா விவாதிக்கப்படுது. ட்ரம்ப் எங்களை யூஸ் பண்ணிட்டாருங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனா இது பாகிஸ்தானோட சில முந்தைய நடவடிக்கைகள் மேலேயும் கொஞ்சம் வெளிச்சம் போடுது. அமெரிக்காவோட BSCN விமானங்கள், அதாவது போர்க்களத்துல கம்யூனிகேஷன் ஹெல்ப் பண்ற ஏர்கிராஃப்ட், அதை பாகிஸ்தான் அவங்க வான் பரப்புல பறக்க அனுமதிச்சதா ஒரு தகவல் இருக்கு. இது ஈரானோட வான் பாதுகாப்பு சிஸ்டம்ஸை உளவு பார்க்க அமெரிக்காவுக்கு மறைமுகமா உதவி இருக்கலாம். ஆனா நேரடியா தாக்குதலுக்கு பாகிஸ்தான் உதவி செஞ்சாங்களாங்கிறதுக்கு ஆதாரம் இல்ல. இது ஒருவேளை ஈரானுக்கு கோபத்தை உண்டு பண்ணியிருக்கலாம். பாகிஸ்தான் நம்ம பக்கம்னு ஈரான் தப்பா நினைச்சிருக்கலாம்.
அப்போ இந்த மொத்த விஷயமும் பிராந்தியத்துல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்திய பிரதமர் மோடி கூட ஈரானிய அதிபர்கிட்ட பேசி பதற்றத்தை குறைக்க சொன்னதா உங்க குறிப்புல இருக்கு. இந்தியாவுக்கு சாபஹார் துறைமுகம் பத்தின கவலை அதிகமா இருக்கும் போல. என்ன பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நேரடியா ஈரான் தந்தி இப்ப என்ன வாங்குறது இல்லையே.
ஆமா, முக்கியமா சாபஹார் தான். பெரிய அளவுல பார்த்தா ஒரு நிச்சயமற்ற தன்மை தான் இப்போதைக்கு இருக்கு. ஒருவேளை ஈரான் நேரடியா அமெரிக்காவை தாக்குனா ஆமா, அமெரிக்கா நேட்டோ உறுப்பினர்.
அது பெரிய பிரச்சனையாகுமே.
அப்போ நேட்டோ உள்ள வர வேண்டியிருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஒரு நாஜுக்கான கட்டம்.
நோபல் பரிந்துரையை வச்சு உள்நாட்டுல ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணிட்டு, அதே சமயம் ஜனாதிபதி அதிகாரத்தை வச்சு இப்படி ஒரு நடவடிக்கையும் எடுக்கலான்னு.
ரெண்டு பக்கமும் விளையாடுற மாதிரி.
நான் அமைதிக்கும் இருக்கேன், ஆனா அதிரடியாவும் செயல்படுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி பண்ணிருக்கலாம்.
நிலைமை ரொம்ப சிக்கலா இருக்கு. திடீர் தாக்குதல், அரசியல் நோக்கத்தோட நோபல் பரிந்துரை, பாகிஸ்தான் ஒரு பக்கம் காட்டி கொடுக்கப்பட்டதா உணருது, இன்னொரு பக்கம் உளவு பார்க்க உதவுனதா ஒரு பேச்சு. அடுத்து ஈரான் என்ன செய்யும்னு உலகம் முழுக்க ஒரு கேள்வி.
எல்லாம் ஒன்னோட ஒண்ணு ரொம்ப சிக்கலா பிணைஞ்சிருக்கு. இதுதான் சர்வதேச உறவுகளோட யதார்த்தம். அந்த கொடுக்கல் வாங்கல், அந்த கணிக்க முடியாத தன்மை, இதெல்லாம் இதுல தெரியுது.